இமாம் ஜமாத்து நடத்தி கொண்டிருக்கிற பொழுது ஒருவர் ஜமாத்தில் வந்து சேர்ந்தால் ஜமாத்து நடந்து கொண்டிருக்கிறது இமாம் கொண்டிருக்கிறார் என்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு மும் வந்து ஜமாத்தோடு கலந்து கொள்வாரானால் அவர் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிற சந்தர்ப்பத்திலும் இமாம் அதே மாதிரி இமாம் இன்னும் ஒரு சூறாவை ஓதுகிற சந்தர்ப்பத்திலும் அவர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமான சட்டத்தையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பள்ளிவாசலில் ஜமாத்து நடக்கிறது இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக் கொண்டிருக்கிறார் என்கிற சந்தர்ப்பத்தில் அப்பொழுதுதான் ஒருவர் வந்து தொழுகையில் இணைந்து கொள்கிறார் என்றால் இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவின் எந்த பகுதியில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை உடனடியாக தக்பீர் ஹட்டி அல்லாஹு தக்பீர் கட்டி இமாம் எதிலிருந்து ஓதுகிறாரோ அதிலிருந்து அவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை சவிமடித்துக் கொண்டிருக்க வேண்டும் இது இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிற பொழுது நாங்கள் சேர்ந்தால் சத்தமிட்டு தொழுகிற தொழுகைகளில் அதே மாதிரி இமாம் ஒரு சூறா ஓதி கொண்டிருக்கிற பொழுது தொழுகையில் சேர்ந்து கொண்டால் அவர்கள் சூரத்துல் விட்டு இமாமை பின்தொடர வேண்டுமா அல்லது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாமல் இமாமை பின்தொடர வேண்டுமா என்பதில் அறிஞர்களுக்கு இடையில் கருத்து ஒருபாடு இருக்கிறது அதிலும் நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி சரியான மிக ஏற்றமான கருத்து இமாம் இன்னும் ஒரு சூறாவை ஓதி கொண்டிருக்கிற பொழுது சூரத்துல் ஃபாத்திஹா கிடைக்காத இமாமை சேர்ந்தால் அவரும் இமாம் கேட்டுக் இருக்க இருக்கவர் ஏனென்றால் குரானுடைய வசனம் ஓதப்பட்டால் வாய் குர்ஹான் நீங்கள் அருள் செய்யப்படலாம் என்று குரான்ல சொல்லிவிட்டார் எனவே இமாம் இவர் சேராத சந்தர்ப்பத்தில் ஓதிய சூரத்துல் ஃபாத்திஹா இவர் இல்லாட்டியும் அந்த ஜமாத்தில் அந்த ரகாத்தில் அவர் இணைந்து விட்டால் அவருக்கு சேர்ந்து விடும் என்பதுதான் அதிலும் சரியான கருத்து எனவே இமாம் இன்னும் ஒரு சூறா ஓதுகிற பொழுது நாங்கள் ஜமாத்தில் சேர்ந்தாலும் நாங்கள் தக்பீர் கட்டி கொண்டு இமாம் ஓதுவதை கேட்டுக்கொண்டுதான் இருக்க வேண்டும் நாங்கள் சூரத்துல் பாத்திகாவை திரும்ப ஓத வேண்டும் என்கிற எந்த அவசியமும் கிடையாது இது இமாம் சத்தமிட்டு ஓதுகிற தொழுகைகளில் இப்படி நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் அடுத்த தொழுகை இருக்கிறது இமாம் சத்தமிடாமல் தொழுகிற தொழுகை இப்ப லுஹர் தொழுகையை பொறுத்தவரைக்கும் இமாம் சூரத்துல் பாத்திஹாவை அவருடைய மனசுக்குள் ஓதுவார் மக்மும் எழும் ஓதுவோம் ஒருவர் பள்ளிவாசலுக்குள்ள ஜமாத்தில் சேர்றதுக்கு வாராரு இமாம் அந்த சந்தர்ப்பத்தில் தக்பீர் ஹட்டி நிலையில் நிக்கிறார் இப்ப இவருக்கு இமாம் எத்தனை நிமிஷத்தால ரொக்கோக்கு போவாருங்கிறது தெரியாது உடனையும் போகலாம் அல்லது தாமதித்தும் போகலாம் ஆனால் அந்த கெப்புக்குள் இவர் சூரத்துல் பாத்திஹாவை ஓத வேண்டும் ஏன்

அல்லது அல்லாஹுமா பாயித் பயனி ஓதுவதா அல்லது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதா இதில் அறிஞர்கள் வழிகாட்டக்கூடிய அம்சம் வஜ்ஜஹத்து ஓதுவதும் அல்லாஹ்ம பாயித் பயனி ஓதுவதும் அதை ஓதாமல் விட்டால் தொழுக பாத்திலாகாது அது சுண்ணா என்கிற நிலையில் இருக்கக்கூடிய ரசூல்லாவுடைய வழிகாட்டல் ஆனால் சூரத்துல் ஃபாத்திகா ஓதவில்லை என்றால் தொழுக பாத்திலாயிடும் அதனால் ஒருவர் இமாம் சத்தமிடாமல் ஓதுகிற தொழுகைகளில் இமாமை சேர்ந்தால் அவர் முதலாவது சூரத்துல் பாத்திகாவை தான் அவுது பிஸ்மி சொல்லி ஆரம்பிக்கணும் அவர் அந்த நேரத்தில் வஜகத்து ஓதிக் கொண்டு இருந்தார் என்று சொன்னால் இமாம் ருக்கு போனால் இவருக்கு சூரத்துல் பாத்திகா ஓத கிடைக்காது அவர் அந்த ரக்காத்தை திரும்ப தோணும் அப்ப கணியத்துக்குரிய சகோதரிகளை இமாம் சத்தமிடாமல் நிலையில் நிற்கிற தொழுகையில் நாங்கள் எவ்வளவுக்கு ஓத முடியுமோ அவ்வளவுக்கு அவசரமாக சூரத்துல் பாத்தியா ஓதணும் ஐயாக்கன் அபுது ஐயாக்கன் அஸ்தாயின் என்கிற பொழுது இமாம் ருக்கு போய் தரம்பிங்க நீங்க ஓதுனா அவ்வளவும் போதும் நீங்களும் போகணும் முழுமையாக நாங்க சூரத்துல் ஃபாத்திய ஓதி முடிச்சு போட்டுத்தான் போவோம் என்று நிக்க கூடாது அதுவும் தவறு அது இமாமை பின்பற்றுவதாக ஆகாது எனவே ஒருவர் இமாம் சத்தமிடாமல் ஓதுகிற தொழுகையில் கலந்து ஆனால் அவருக்கு எவ்வளவு அவசரமாக சூரத்துல் ஃபாத்திஹாவை எத்தனை வசனத்தை அவருக்கு ஓதலாமோ அவ்வளவு வேகமாக அவர் சூரத்துல் ஃபாத்தியா ஓதணும் அவர் வச்சிட்ட ஓத வேண்டிய அவசியம் இல்லை அப்ப கணியத்துக்குரிய சகோதரிகளை இதை நாங்கள் புரிந்து கொள்ளணும் அதே நேரம் ஒருவர் பள்ளிக்குள்ள வருகிறார் இது இமாம் நிற்கிற பொழுதுதான் இந்த நிலைமை எங்களுக்கு தெரியாது இமாம் இப்ப ரொக்க போவார் ஆனா நாங்க பள்ளிக்கு வருகிற பொழுது அப்பதான் இமாம் சுஜூதிலிருந்து இருந்து அடுத்த ரக்காத்துக்கு எழும்புறார் என்றால் அது கொஞ்சம் நீளமாக இருக்கும் அந்த நேரத்தில் நாங்க நஜகத்தை மோதி சூரத்துல் பாத்தியாவை மோதலாம் பிரச்சனை இல்லை இமாம் நிற்கிற பொழுது வந்தால் தான் மூங்கள் இந்த சட்டத்தை பின்பற்ற வேண்டும் என்பதை கனியத்துக்குரிய சகோதரிகளே சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய விடயத்தில் மேலதிகமான தகவலாக புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இமாம் தக்பீரில் நிலையில் நிற்கிற பொழுது நாங்கள் பள்ளிக்குள் வந்தால் நாங்கள் அல்லாஹொபரண்டு எங்களுடைய காது சோனைக்கு நேராக அல்லது தோல் புயத்துக்கு நேராக கையை உயர்த்தி கட்டிவிட்டு காது தாழ்த்தி சூரத்துல் ஃபாத்திஹாவை கேட்க வேண்டும்